இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Dharmapuri PMK வேட்பாளர் Soumya பாகலஅள்ளி, அவையார் நகராட்சி பள்ளி உள்ளிட்ட இடங்களில் உள்ள வாக்குச்சாவடிகளை பார்வையிட்டார்.
ஆஹ் பரபரப்பான சுற்றுப்பயணம் எல்லாம் முடிஞ்சு இன்னைக்கு அமைதியாக தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லா பகுதியிலையும் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு. நிறைய பெண்கள் வந்து காலையிலேயே, இப்ப இப்ப வந்து மணி பன்னிரெண்டு, ஆனா அதுக்கு முன்னாடியே ஏழு எட்டு, ஏன் அப்ப ஒரு மணி, அப்ப ஒரு எட்டு மணி ஒன்பது மணிக்கெல்லாமே நிறைய மகளிர் வந்து வெயிலுக்கு முன்னாடி வாக்களிச்சுட்டு போயிட்டாங்க. இப்ப கொஞ்சம் வேலைக்கு போறவங்க அந்த மாதிரி வந்திருப்பாங்களா என்னன்னு தெரியல கொஞ்சம்.
சொல்லுங்க தம்பி.
ஆனா காலையிலேயே ஒரு இருபத்தஞ்சு முப்பது சதவீதம் ஒரு மணி நேரத்துல வந்து வாக்களிச்சுட்டு போயிட்டாங்க எட்டு மணிக்கெல்லாம்.
சொல்லுங்க தம்பி. எஸ்.
இப்ப ஆல்மோஸ்ட் ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது சதவீதம் ஒரு ஒரு பூத்துலயும் போலிங் ஆயிடுச்சு. இந்த வெயில் கொஞ்சம் குறைஞ்சப்பறம் இன்னும் கூட இருக்கும்னு தான் எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
இது வரைக்கும் போன இடத்துல எப்படி மேம் இருக்கு உங்களுக்கு?
ரொம்ப நல்லா இருந்தது வரவேற்பு. எல்லாரும் சந்தோஷமா வந்து வாக்களிச்சுட்டு, ஆஹ் நிறைய ஓட்டர் டர்ன் அவுட்டும் நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் பண்றவங்க, சின்னவங்க, பெரியவங்க யாரும் வந்து வெயிலுன்னு கூட யாரும் பாருங்கள் புரியுது போல இருக்கு. வந்து ஆசையா வந்து பண்ணணும், வெயில் கூட நம்ம பொருட்படுத்தக்கூடாது, மாவட்டம் நல்லா இருக்கணும்னு நினைச்சு ஓட் பண்றாங்க.
அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் எப்படிங்க மேடம் உள்ளார?
ரொம்ப நல்லா இருக்கு. வெயிலுக்கு நல்லா நிழலா தான் கொடுத்துருக்குறாங்க. நான் பாக்குற இடத்துல எல்லாம் கொஞ்சம் ஷாமியானா மாதிரி போட்டு ஆஹ் வாக்காளர்கள் ரொம்ப வெயில்ல நிக்க முடியாது, வே- நிக்க வேண்டான்ற மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. நிறைய ஏஜென்ட்ஸ் எல்லாம் போட்டு எல்லாருக்குமே கொஞ்சம் கம்ஃபர்டபுளான இடம்லாம் இருக்கு. வேகமா பண்ணிட்டு தான் இருக்காங்க.